Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan கிரேசி மோகனுக்கு மிக நெருங்கிய நண்பர், கிட்டத்தட்ட சகோதரர்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு நெருக்கமானவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பறைசாற்றுகிற வகையில் இன்னொரு விஷயத்த இப்ப லேட்டஸ்டா பண்ணியிருக்காரு. கிரேசி மோகனுடைய தம்பி madhu balaji, பாலாஜி வந்து அமெரிக்கால பல ஊர்களில் போய் பல ஸ்டேட்ல வந்து ஷோ போட போறாரு. கிரேசி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டப் காமெடி, டிராமா, கிரேசி மோகன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பண்ண போறாரு. கிரேசி மோகன் சம்பந்தமான ஒரு டிராமா, கிட்டத்தட்ட கிரேசி மோகன் பாணியிலேயே கிரேசி மாப்பிள்ளைன்னு டி டி ரவி எழுதியிருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை வந்து எம்என்எம், அதான் அமெரிக்கால இருக்கக்கூடிய நாடக மன்றம், மேடை நாடக மன்றம், எம்என்எம்னா மக்கள் நீதி மையம்ல மேடை நாடக மன்றம், அந்த எம்என்எம்மும் ரமாலயா அப்படிங்கிற ரெண்டு இயக்கங்களும் சேர்ந்து பண்றாங்க. இதை பத்தி கமல் சார் வந்து பேசினாரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு பிஆர்ஓ மாதிரியே டிக்கெட் விற்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, என்ன டிக்கெட் விற்கிறான்னு பாக்குறீங்களா, ஆமா டிக்கெட் தான் விற்கிறேன், வாங்கிருங்க அப்படின்னு அவர் எவ்வளவு கிரேசி மோகன் மீது அன்பு இருந்தா, அந்த ட்ரூப் மேல அன்பு இருந்தா சொல்லியிருப்பாரு. கிரேசி மோகன் அவர்கள் மறைந்த பொழுது ஆஹ் அந்த ட்ரூப் வந்து இனிமே இயங்காது, இப்ப இனிமே பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு குழப்பமான நிலையில இருந்த பொழுது, நீங்க தொடர்ந்து பண்ணணும், கிரேசி மோகனுடைய லெகசியை கண்டினியூ பண்ணணும், நானே வந்து அந்த நாடகத்தை துவக்கி வைக்கிறேன், உங்களுக்கு எப்ப இருந்தாலும் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி தோள் கொடுத்தவர் உலகநாயகன் Kamalhaasan. கிரேசி மோகனும் அவரும் கிட்டத்தட்ட ஒரு சோல்மேட் மாதிரி. டெய்லி ஒரு முறையாவது அவர் உயிரோட உயிரோட இருந்த பொழுது ரெண்டு பேரும் டெலிஃபோன்ல பேசாம இருக்க மாட்டாங்க. அவரை வச்சு இவ்வளவு படங்கள் வேற யாரும் எடுத்தது கிடையாது. ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு சகோதரர் மாதிரியே மாறிட்டார். மோகனஹாசன் அப்படின்னு அவர் சொல்லுவார், என்னுடைய பாஸ்போர்ட் வந்து Kamalhaasan தான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு, அதாவது ஒருத்தர் உயிரோட இருக்கிறப்ப அவரோட சகஜமா பழகிறது வேற, அவர் மறைந்த பிறகு அவருடைய ஃபேமிலியோடையும் அவருடைய அந்த ட்ரூப்பு நாடக குழுவோடையும் அவங்களுக்கு இவ்வளவு உறுதுணையா இருந்து இவ்வளவு சப்போர்ட் பண்றாருன்னா உலகநாயகன் உலகநாயகன் தான். ஏன்னா அவர் சொல்றாரு பாருங்க, என்ன டிக்கெட் விற்கிறான்னு பாக்குறீங்களா, ஆமா டிக்கெட் தான் விற்கிறேன், கிரேசி மோகனுக்கு நான் தான் பிஆர்ஓ அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி திறமையானவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு இவர் பிஆர்ஓவா இருந்திருக்காரு. இசைஞானி இளையராஜாவா இருக்கட்டும், அதே மாதிரி கிரேசி மோகன் அண்ட் உலகநாயகன் Kamalhaasan பத்தி சொன்னோம்னா இவங்க ரெண்டு பேருமே பிஜி உட்டோஸோட ஃபேனு, நாகேஷோட ஃபேனு, கே பாலச்சந்தரோட ஃபேனு, சோ மௌலி, இந்த மாதிரி நாடகத்துல பல பேரோட ஃபேனு, கவிஞர் வாலி அவர்களுடைய ஃபேனு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. கடவுள் நம்பிக்கையில வேணா மாறுபட்ட கருத்து இருக்கலாமே தவிர மற்ற எல்லா விஷயங்கள்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கிரேசி மோகன் உலகநாயகன் Kamalhaasan ஐ எதிர்த்து பேசவே மாட்டார். அந்த மாதிரியான ஒரு ரொம்ப நெருக்கமான ஒரு, என்ன சொல்றது, ஒரு நெருக்கமான சகோதரர்னே சொல்லலாம். அவருக்கு வந்து கமல் சார் வந்து அவர் மறைந்த பிறகும் இவ்வளவு தூரம் அன்பை காமிச்சு ஆதரவு தெரிவிக்கிறதுங்கிறது உள்ள உள்ளபடியே பாராட்டுக்குரியது.
Sigappu rojakkal இன்டர்வியூ சீனு மறக்கவே முடியாது. அதுல உலகநாயகன் Kamalhaasan பல பெண்களை வந்து இன்டர்வியூ பண்ணுவார் ஆபீஸ்ல. அதுல வந்து Vadivukkarasai முக்கியமான ஒரு ரோல்ல பண்ணியிருப்பாங்க. சின்ன கேரக்டரா இருந்தாலும் அந்த அவங்களோட டயலாக் டெலிவரி, அவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப போல்டா இருக்கும். அதுல வந்து டயலாக்ல இல்லாத ஒரு சில விஷயங்களை வந்து கமல் சார் பேசினாராம். அதுக்கு இவங்க வந்து கவுண்டர் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன பண்ணுவாரு, அவங்க பேர் சித்ரா, what is your நேம்னு கேட்பாரு, சித்ரான்னு சொல்லுவாங்க. அப்புறம் குவாலிஃபிகேஷனை கேட்பாரு. அப்புறம் எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்துருக்கீங்கன்னு உடனே எல்லா இடத்துலயும் ரெண்டு ரெண்டு மாசம் தான் வேலை பார்த்துருக்காங்க. ஏன் எங்கேயுமே நிரந்தரமா தங்குறது இல்லை அப்படின்னு உடனே, நான் வேலை பார்த்து தான் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா என் பிரதர் பைலட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. ஸோ மிஸ் சந்திரா அப்படிம்பாரு. No no I am my name is Chitra அப்படின்னு அவங்க பதில் சொல்லுவாங்க. இது வந்து படத்துல டயலாக்லேயே இல்லாத ஒரு விஷயம். அதாவது THUGLIFE படத்துல வந்து Vadivukkarasai நடிக்கிறாங்க. அது சம்பந்தமா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, THUGLIFE படத்துல வந்து நம்ம பார்த்த உடனேயே கெட்டப், அந்த கெட்டப்பை பார்த்தா இது Vadivukkarasai அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரு கெட்டப் கொடுத்துருக்காரு மணி சார். அதுல என்ன விசேஷம்னா, அவங்களுக்கு வந்து ஹிந்தி டியூஷன் கத்து கொடுத்து ஹிந்தி பேசுற மாதிரியான ஒரு கேரக்டர். அவங்களுக்கு உலகநாயகனோட ஒரு காம்பினே காம்பினேஷன் ஷாட் இருக்கு. அதுல என்னன்னா, கமல் சார் வர்றதுக்கு முன்னாடி அவங்க பயந்துட்டாங்க. கமல் சார் வந்தோடனே, இப்ப ஒரு கிணறு தாண்டிட்டேன், கெட்டப்லாம் போட்டு ஹிந்தி கத்துக்கிட்டேன், இப்ப அடுத்த கிணறு தாண்டணும், கமல் சாரோட நடிக்கணும், கமல் சாரோட காம்பினேஷன் நடிக்கணும், என்ன பண்ண போறேனோ அப்படின்னு தெரியல. கமல் சார் வந்திருக்காரு. சார் எப்படி சார் இருக்கீங்க என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு நார்மலா ஹலோ how are you அப்படின்னு பேசிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அப்புறம் ஷார்ட் எடுக்க போறாங்க. இப்ப வையாபுரி இருந்திருக்காரு. வையாபுரிகிட்ட வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, பயங்கரம் பயமா இருக்கு கமல் சாரோட காம்பினேஷன்ல நடிக்கிறது அப்படின்னு உடனே இதை போய் அவர் சும்மா இல்லாம போய் கமல் சார்கிட்ட சொல்லியிருக்காரு. கமல் சார் சொன்னாராம், சிகப்பு ரோஜாக்கள்லாம் அவங்க மொத மொத படம், அந்த படத்துல நானா ஒரு டயலாக் வந்து இதுல இல்லாம ஸ்கிரிப்ட்ல இல்லாம டயலாக்ல இல்லாம நானா ஒண்ணு பேசினேன், அவங்க உடனே கவுண்டர் கொடுத்தாங்க, இவங்களாவது என்னை பார்த்து பயப்படுறதாவது அப்படின்னாங்க. அப்புறம் அந்த ஷார்ட் முடிஞ்ச உடனே பயங்கர ஹாப்பியாம், அவ்வளோ பிரமாதமா நடிச்சிருந்தாங்களாம். அதுல என்னன்னா கமல் சார் வந்து அவ்வளோ தூரம் பாராட்டினாராம். அது வந்து வார்த்தையில சொல்ல முடியாது. கமல் சார் மாதிரியான ஒரு கலைஞர்கிட்டேருந்து பாராட்டு கிடைக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை, பயங்கர ஹாப்பி எனக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அது வந்து மறக்க முடியாத ஒரு கேரக்டர் உலகநாயகன் பண்ணது. சிகப்பு ரோஜாக்கள்ல சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஒரு வில்லன் ரோல் தமிழ்ல கிடையவே கிடையாது. அவ்வளோ கேஷுவலா பண்ணியிருப்பாரு. அதனுடைய அந்த ஸ்கிரீன் பிளேயா இருக்கட்டும், கமல் சாருடைய நடிப்பா இருக்கட்டும், ஸ்ரீதேவி நடிப்பா இருக்கட்டும், படத்துல வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரு, சாங்ஸு பாரதி ராஜா வேற லெவல்ல பண்ணியிருப்பாரு. அது மெயினா வந்து பாக்யராஜோட கான்ட்ரிபியூஷனும் அந்த படத்துல நல்லா இருக்கும். அந்த மாதிரி படங்கள் அந்த அந்த மாதிரி படம்னா அதே ஜானர் கிடையாது, அந்த குவாலிட்டியில படங்கள் வரணும் தமிழ்ல. உலகநாயகன் Kamalhaasan தயாரித்த சொந்த படம் சத்யா. அந்த சத்யா படத்துல உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய சித்தியா நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த படம் மறக்க முடியாது. அதுல அவங்க கேரக்டர் வந்து கமல் சாரை வந்து பயங்கரமா வார்த்தையால கொடுமைப்படுத்துற மாதிரியான அந்த ரோல் அதையும் பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. ஸோ Vadivukkarasai யை பொறுத்தவரை எந்த ரோல் கொடுத்தாலும் சூப்பரா பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் ஒரு சிறந்த படமாக Thuglife அமைய வாழ்த்துகள்.